அன்பான மக்களே, நம்மளோட ayyanar துணையில் வந்துட்டு இன்றைக்கான எபிசோடில் வந்து செம்மையாக வந்து போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி நிலா வந்து அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அடுத்த வாரம் என்ன நடக்குது அப்படிங்கிறதான், அடுத்த வாரம் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதான். நிலா வந்து அவங்க வீட்டிலேருந்து வந்துடுவாங்க. ஏன்னா பல்லவன் வந்து வெளியில் நிற்கிறார் இல்லையா, அவரை வந்து உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சர்டிஃபிகேட்டு கொடுப்பாங்களா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு தான். சர்டிஃபிகேட்டு நீங்கள் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, நான் வந்து இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து வர்றதுக்கு தான் அதிகமாக சான்ஸ் இருக்குது. நிஜமாவே வந்து நிலா பல்லவனை மேலே அவ்வளோ பாசமாக இருக்காங்க இல்லையா. சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்கிறாரு. இல்லை வேண்டாம் பல்லவா அப்படி எனக்கு பசிக்கலை அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு பத பயத்தோட பதட்டத்தோடு அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க இல்லையா. அது செம்மையாக இருந்தது பார்க்குறதுக்கு. நிஜமாவே நம்மளோட பல்லவனால் வந்து நிலா வந்து மறுபடியும் சோழன் வீட்டுக்கு வர்றதுக்கு தான் அதிக சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு, பயங்கரமாக வருத்தப்படுறாரு நம்மளோட சோழன். இல்லைண்ணா ம் அவங்க வீட்டாளுகளை பற்றி உனக்கு தெரியாது, இவ்வளோ நாள் அவங்க வந்து வ கூப்பிடாதவங்க இப்போ கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா அது ஏதோ இருக்குது, என்னையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனாலேயே எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்தா பாண்டியன்கிட்ட போயிட்டு ஃபீல் பண்ணுறாரு. இங்கே வந்து அவங்க அண்ணாட்ட வந்து சே சேரன்ட்ட வந்து ஃபீல் பண்ணுறாரு. சேரன் சொல்கிறாரு, ஒன்றும் கவலைப்படாதடா, எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு. இந்த சீரியல் பயங்கரமாக ரொம்ப க டச் ஆயிடுச்சுங்க நம்ம மனசில். அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நம்மளோட அட்டாச்ட் ஆகிட்டாங்க, நம்மளோட நம்மளில் ஒருத்தர் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்காங்க நம்மளோட ayyanar துணை. அதில் நிலா கேரக்டர் செம்ம. நீ போக போக அவங்களுக்கு நல்லா மெச்சூர்டான கேரக்டர்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ சோழன் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி நிலா வராமல் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக வருவாங்க அப்படிங்கிறது தான் என்னோடய பாயிண்ட்டு. அடுத்த வாரம் வந்து செம்ம சீனில் வந்து நிறுத்தியிருக்காங்க. அதுதான் நம்ம கொஞ்சம் பார்க்குறதுக்கும் யோசிக்கிறதுக்கும் கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரிங்க மக்களே.